அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில இருந்துங்க கரெக்டாக பதினாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும். ரெண்டரை ஏக்கரா தோப்பு, அளவான வயசு மரங்க, எல்லாமே காப்பு, ஏழரை ஹெச்பி சர்வீஸு, ரிங்கு தொட்டி, வீடு, எல்லா சர்வீஸோடையும் பார்த்தீங்கன்னா தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து ரொம்ப நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க திருமூர்த்தி மலையிலேருந்து வர்ற மெயின் வாய்க்கால், இந்த மெயின் வாய்க்கால்லேருந்து லேண்டுக்கு போகிறதுக்கு கரெக்டாக டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான் வருங்க. இது வந்து ஆழியார் போகிற மெயின் ரோடு. வாங்க அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலையும் காட்டுற பாருங்க. பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா அன்னை அபிராமி ஸ்கூலுங்க. மெயின் ரோட் மேலே அமைஞ்சிருக்குது. இங்கேருந்து லேண்டுக்கு போகிற கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. தோப்புன்னு வாங்கினா இது மாதிரி தோப்பு வாங்கணுங்க. எல்லா மரமே வந்து பாருங்கள், அப்படியே அந்த லேண்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே பச்சை பசேல்னு இருக்குங்க. ஒரு இடத்துலையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த காஞ்சதையே பார்க்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு தண்ணி சௌகரியம் இந்த ஏரியாவில் சூப்பராக இருக்குங்க. தண்ணி எடுத்து விட்டிங்கன்னா எட்டு மணி நேரத்தில் ரெண்டரை லட்சம் லிட்டர் தண்ணி நிறையனா பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு சப்பில் வந்து தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ரிங்கு தொட்டிங்க, காட்டுறேன் பாருங்க. தண்ணி அப்படியே மேலால் தண்ணிக்கெல்லாம் எந்த காலத்துலேயுமே உங்களுக்கு பிரச்சனை வராதுன்னு வைங்களேன். ரெண்டு ஏக்கரா ஐம்பத்தெட்டு சென்ட்டுக்கு ஏழு ஹெச்பி தனி சர்வீஸ் கொடுத்துட்றோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு தொட்டி, ரெண்டு வீடு, மோட்டர் ரூமு, ரோடு பேஸ் நானூறு அடிங்க. எங்கெங்கும் கிடைக்குது. கண்டிப்பாக ஒரு அருமையான லேண்டு. இந்த ஏரியாவில் மார்க்கெட் ரேட் எல்லாமே ரொம்ப ஹையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த லேண்டோட ப்ரைஸு ஏக்கர் ஐம்பத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா மரமே அளவான வயசு, நல்ல காப்பு, சூப்பரான லேண்டு. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக பன்னெண்டே கிலோமீட்ரு. திருமூர்த்தி மலை டேமுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் இந்த லேண்ட்லேருந்து. அப்போ தண்ணி சௌகரியம் சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணாதீங்க. Thank you.